இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காயக்கல்ப மூலிகை karisalankanni. கரிசாலை கிடைக்கும் போது சேகரித்து சுத்தம் செய்து நன்றாக காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு தினமும் ஐந்து கிராம் அளவில் சாப்பிட்டு வந்தால் உடல் நல்ல நிறத்தை பெறும். பெண்களுக்கு கூந்தல் வளர முன்னூறு மில்லி தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் நூற்றி ஐம்பது மில்லி karisalankanni சாற்றை கலந்து காய்ச்சி கைப்பதம் வந்ததும் வடிகட்டி வைத்துக்கொண்டு தலைக்கு தடவி வந்தால் தலைமுடி நன்றாக வளரும். karisalankanni கீரையை சமையல் செய்து சாப்பிட்டாலும் இதன் சாற்றை நூறு மில்லி அளவு சாப்பிட்டு வந்தாலும் உடலுக்கு எந்த நோயும் வராமல் நோய் எதிர்ப்பு தன்மை உண்டாகும். நன்றி.